சொந்தமான குடியிருப்பை கட்டுறதுக்கு நம்ம கிட்டதான் வந்து கலந்து ஆலோசித்து கவர்மெண்ட் பேசணும். ஆனா நம்மள கில்லுக்கிரியா நினைக்கிறாங்க தமிழக அரசு. எல்லா இனமும் ஒன்னா சேர பாருங்க, மீனவ இனம் ஏன் ஒன்னா சேராது?
எப்போது திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சென்னையை அழகுபடுத்துகிறோம் என்று பூர்வக்குடி மக்களை ஊருக்கு வெளியே தூக்கி போடுவதையே வழக்கமாக வைத்துள்ளார்கள். அப்பா திரு கருணாநிதி வழியில் ஆட்சி நடத்தும் புதிய அப்பா திரு ஸ்டாலினும் அப்பாவின் வழியில் பூர்வக்குடி மீனவர்களின் வாழ்க்கையை அழிக்கும் திட்டங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்.
எங்களோட வாழ்வாதாரத்தை பறிக்காதீங்கன்றது மட்டும்தான் எங்களோட கோரிக்கை. மற்றவங்களை பறித்து எங்களுக்கு வாழ்வுரிமை கொடுங்கன்னு நாங்கள் கேட்கல. எங்களோட வாழ்வுரிமை பறித்து மற்றவங்களுக்கு கூடிய மருச மற்றவங்க உல்லாச வாழ்க்கைக்காக எங்களை ப பலிகடாவாக ஆக்காதீங்க. புரியுதுங்களா? நாங்கள் வாழ்கிற இடம் எங்களுக்கு சொந்தம். எங்கள் மக்கள் எங்கள் வாழ்வுரிமை எங்களுக்கு சொந்தம். அதை நீங்கள் பறிக்காதீங்க. எங்களுக்கு மற்றபடி எங்கள் அதை கொடுங்க இது கொடுங்கன்னு சொல்லி நான் எங்களுக்கு உழைக்கிறதுக்கு இடம் கொடுங்க, எங்களுக்கு உழைக்க இடம் கொடுங்க, எங்களுக்கு பிழைக்க இடம் கொடுங்க. எங்கள் பிள்ளைங்களை ப கெட்ட தொழிலுக்கு போகாத அளவுக்கு நாங்கள் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிறதுக்கு எங்களுக்கு எங்களோட உழைப்பு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வாழ முடியும். அதுக்கான வழியை மட்டும் எங்களுக்கு வகுத்து கொடுங்க.
சென்னை மாநகரம் உருவாகும் போது மெரினா கடற்கரை பகுதியில் இருந்து மீனவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இப்போது மெரினா கடற்கரை சாலையின் அருகே மயிலை நொச்சுக்குப்பம் முதல் முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் வரை சுமார் பத்து மீனவ கிராமங்கள் இருக்கின்றன. உழைப்பை மட்டுமே நம்பி மீன்பிடித்தல், மீன் வியாபாரம் செய்து வருகின்ற மீனவ மக்களின் வாழ்க்கைக்கு வேட்டு வைக்கும் விதமாக திமுக அரசின் அடுத்தடுத்த அறிவிப்புகள் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது.
எங்க தாத்தா முப்பாட்டா எல்லாருமே ஆதி காலத்துல இருந்து இருக்கிறோம். இது எங்களுடைய இடம், எங்களுடைய வாழ்வுரிமை. இது நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா இதுக்கு அடுத்தது தொங்கு பாலம் திட்டம் கொண்டு வராங்க. பீச்சில் லைட் ஹவுஸ்ல இருந்து நீலாங்கரை வரைக்கும் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு பீச்சில் கடல் வழி பாலம் கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்தது இதை வந்து இப்போ இந்த பீச்சை வந்து அந்த நீலக்கொடி திட்டம் கொண்டு வராங்க. இதெல்லாம் எது எங்க கொண்டு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அமைதியான முறையில் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த கோரிக்கையை தமிழக அரசு ஏற்று எங்களுக்கு உடனடி தீர்வு காணணும்.
கடலுக்குள் பேனா திட்டம், நீலக்கொடி சான்றிதழ் திட்டம், கலங்கரை விளக்கம் முதல் நீலாங்கரை வரை கடல்வழி மேம்பாலம், ரோப்கார் திட்டம், பட்டினப்பாக்கம் ஊரூர் குப்பம் இடையே தொங்கு பாலம், அதிவிரைவு வாகன போக்குவரத்து சாலை, மெரினா வணிக வளாகம், ஸ்மார்ட் பார்க்கிங் என்று மீனவர்களுக்கு தொடர்பே இல்லாத திட்டங்களை மீனவ கிராமங்களில் செயல்படுத்த துடிக்கிறது ஸ்டாலின் தலைமையிலான அரசு.
சீனிவாசபுரத்துல நொச்சிக்குப்பை வரைக்கும் இந்த கடற்கரையும் கடற்கார்ந்த கடற்கரை சார்ந்த இடமும் இது மீனவர்களின் வாழ்வாதார மண்டலமாக பாதுகாப்பு மண்டலமாக மாத்துங்க. ஏன்னா இது வந்து இந்த நீலக்கொடி திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அதை வந்து நாளைக்கு வந்து எங்க மீனவர்கள் பீச்சுக்கே போகக்கூட போக முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் பூர்வ குடிகள், இது எங்களுடைய இடம், எங்களுடைய வாழ்வுரிமை, இது நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டே நொச்சிக்குப்பம் என்ற மீனவ கிராமம் இருந்த ஆவணம் உள்ளது. ஆனால் கடலும் கடற்கரையும் பொழுதுபோக்கு என்று நினைக்கும் திமுக அரசு பத்து கிராம மீனவர்களையும் நடு ரோட்டிற்கு இழுத்து வந்துவிட்டது. சிங்கார சென்னையை உருவாக்கப் போகிறோம் என்று மீனவர்களை லூப் சாலை பகுதியை விட்டு அப்புறப்படுத்திவிட்டால் சுற்றியுள்ள இடங்களை குத்தகைக்கு விட்டு தனிநபர்கள் லாபம் சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள்.
சாலை வந்து லூப் சாலை அப்படின்னு ஒரு பெயரை வச்சிருக்காங்க. பொது பயன்பாட்டு சாலையாக இங்கே மாற்றி வச்சிருக்காங்க. இது பொது பயன்பாட்டு சாலை இல்லை, இது மீனவ மக்களுடைய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வழிப்பாதை சாலை. இது இந்த சாலையை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள் செல்லுகிறது. இதில் மந்திரிகள் வண்டி இப்படி செல்லுது, ஜட்ஜிங்க வண்டி சொல்லு செல்லுதுங்க, போலீஸ் வண்டி செல்லுறாங்க, பல்வேறு அதிகாரிகளுடைய வண்டிகள் போகுது, பொதுமக்களுடைய வண்டிகள் போகுது. இது எப்படின்னா விரைவு போக்குவரத்து சாலையாக இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் இந்த பகுதிகளில் ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருத்தர் அடிபட்டு கால் கையை உடச்சிக்கிட்டு இழந்துகிட்டே இருக்காங்க. இது பொது பயன்பாட்டு சாலையா வச்சு இருக்கிறத ரத்து செய் அப்படிங்கிற முக்கியமான கோரிக்கையை வச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம்.
மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்கான இடங்களை வசதி படைத்தவர்களின் பொழுதுபோக்கிற்காக தாரை வார்க்க துடிக்கிறார்கள்.
பெரும் பணக்காரர்களுடைய சாலையை சுவரை இடிக்கவே மாட்டோம். அது குறுகலா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க இருக்கக்கூடிய அப்பாவி மீனவ மக்களை ஏத்தி சாவடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா அதை நாங்க விரிவுபடுத்த மாட்டோம். இந்த சாலையை பொது பயன்பாட்டு சாலையா மாத்துவோம்னு சொல்ற இந்த வெட்கக்கேடான செய்தியை தான் நாங்க கண்டிச்சு இன்னைக்கு போராட்டம் நடத்தியிருக்கோம்.
தங்கள் இடத்தையும் தங்களின் வாழ்வாதாரத்தையும் இழந்து எங்கே செல்வோம் என்று காத்திருக்கும் மீனவ மக்களை கரை சேர்க்குமா திமுக அரசு? இல்லை, எப்போதும் போல பொய் வாக்குறுதி தந்து ஏமாற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்த்து அடுத்த கட்ட போராட்டத்திற்கும் தயாராகிவிட்டார்கள் மீனவர்கள்.
ஒரு வலை, கட்டுமரம், ஒரு போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லாமல் போகுது. அந்த மணலை அரிச்சிக்கிட்டே போயிடுது, கடல் மணலை அரிச்சிக்கிட்டே போயிடுது. போட்டு எங்கே வைப்பாங்க, வலை எங்கே வைப்பாங்க சொல்லுங்கள் நீங்களே. ஆ அந்த ரோட்டு மேலே இந்த வண்டிங்க போகுது. இந்த வண்டிங்க போகும்போது இந்த பொருளுங்களை எங்கே கொண்டு வைப்பாங்க?
இந்த ரோட்ல கேட்க ஆள் இல்லை. அந்த ரோட்ல வெறும் பங்களாவாசி, எடுத்த உடனே கேஸ் போடுவாங்க. எங் அங்கே வந்து ஒரு பத்து பங்களாங்க இருக்கு, எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. அவங்களெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா எடுக்க முடியல போல இருக்கு. இங்கே கேட்க ஆள் இல்லை.
எங்களுடைய தொழில் பாதுகாப்பு இடம், இங்க வந்து நீ ப்ளூ பிளாக் பீச்சை கொண்டு வராதுன்னு சொன்னோம். ஆனா அரசு அதை கொண்டு வர மாட்டோம்னு சொல்லுது. ஆனா அரசாங்கம் எப்பவுமே நம்ம கிட்ட ஒண்ணு பேசும், செயல்ல ஒண்ணு காட்டும் இல்லையா? அது ஒரு அதுக்கான போராட்டமும் நாங்க அடுத்தது போறோம். அதனால தான் நாங்க வந்து இந்த இடத்த மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமா அறிவிக்க சொல்றோம்.